புதூர்
டி என்ன புதூர்? டிஎன் புதூரா?
டி புதூர்.
கால் வந்துட்டு வரலாம். ஓ வீர வீர பாண்டி கோயில் ஒரு தீ பெத்த மக்க போலே ஒற்றுமையாகவே கும்மி அடி கச்சங்கள் கட்டி கட்டியே. நல்லா இருக்கா பாட்டு? வா. கருப்பசாமி இருக்காரா உங்க ஏரியாவில்? என்ன ஆறு மாத காலங்களாக கொஞ்சம் தொழிலும் மன வருத்தமும் நடந்துக்கிட்டு இருக்க. வீட்டம்மா எங்கே இருக்காங்க?
ஓடி போயிட்டாங்க.
கல்யாணம் முடிச்சிட்டியா? போயிட்டாளா? கால் வந்துட்டு வா. வேணுமா வேண்டாமா?
வேணும்.
ஹாய் என்னடா ஓடி போன வேண்டாமுங்க. வா பக்கத்தில் வா, உட்காரு, கண்ணை மூடு. காலால் தள்ளிட்டுலாடா போயிருக்கா உன்னை.
கொண்டு வந்து சேர்க்க முடியுமா சாமி? கொண்டு வந்து
கொண்டு வந்து சேர்த்தா ரெண்டாந்திரம் ஒட்டி இருந்துக்கிடுவியா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ஒரு வருஷமா நல்லாத்தான் வாழ்ந்துச்சு. நல்லா எதுவும் மையம் மாந்திர வச்சு எதுவும் போட்டு.
மையும் பண்ணலை மந்திரமும் பண்ணலை, அவளே மனசார போயிட்டா உன்னை விட்டு. இதுதான் உண்மை.
சரி சாமி.
ஆனாலும் அவன் மனசை மாற்றி உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தா போதுமா?
ஆமாம் சாமி.
ரெண்டாந்திரம் போனதுக்கு குறை சொல்ல மாட்டியே, குழப்பம் பண்ண மாட்டியே.
இல்லை சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன் சாமி. அக்கா மகன்.
அது எவ்வளோன்ட்டு போனால் நமக்கு என்ன, குழப்பம்லாம் இருந்துக்கிடுவியா?
சரிங்க
கால் வந்துட்டு வா. ஒரு தீ பெத்த மக்க போலே வா. மனசு நல்லா இல்லடா அந்த பொண்ணுக்கு.
சரிங்க.
மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு வரேன். கண்ணை மூடி உட்காரு பார்ப்போம். இந்தா வந்தடைவாள், வெற்றி உண்டு.
எத்தனை நாள் இல்லை, எத்தனை நாளுக்குள்ள வருவாங்க
முப்பத்தி எட்டு நாளில் வருவாள். போ.
சாமி?
காது கேட்காது, இதுக்கு அங்கிட்டு காது கேட்காது. இன்னைக்கு இவ்வளவுதான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோம்பை
கோம்பை பக்தரான கோம்பை.
நல்ல சத்தமாக சொல்கிறார் ஐயா. கோம்பை கோம்பை. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நம்ம எதிர்கால வாழ்வுக்கு தன்னுடைய தொழிலை எப்படி செம்மையாக்கினா நல்லா இருக்கும்னு கற்பனை பண்ணிட்டு வந்தோம். யாருப்பா?
உங்கள் ரெண்டும் இல்லை, புதுசாக வந்திருக்காங்க. வாயா, என்னையா தொழில் எப்படி? ஆ, கால் வந்துட்டு வரலாம். குங்கும கலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக, கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக, மாலை சூடியும். யாரும் குழப்பாதீங்க, அவன் தானாக உட்காருவான். மனதை கவலைப்படாமல் என்னைய மட்டும் நினச்சிக்கோ. உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். முன்னோர்களில் இறந்து போன ஒரு ஆத்மா ஒன்று உன் குடும்பத்துக்குள்ளே தெய்வமாக வருது,
ஆமாம்.
சரிண்ணா? இப்போ ஒன்னே கால் ஆண்டுகளாக உன்னுடைய தொழில் சொந்தமான மன வருத்தமும் குழப்பமும் நடக்கு. இதில் காலில் ஒரு பக்கம் வலியும் வேதனையும் தோன்றுது. அதனால் இந்த தொழில் நமக்கு சரி வருமா அல்லது வேறு ஏதாவது வழிகள் பண்ணி முன்னேறதுக்கு வழி கிடைக்குமாங்கிறத பற்றிய குழப்பம் உன்னை அறியாமல் இரவு முழுக்க தூங்க விடாமல் தவிர்த்துக்கிட்டு இருக்க.
ஆமாம்.
அதனால் இந்த தொழிலா அல்லது வேறு வருமானத்துக்கு வழியா? என் தகுதிக்கு வேறு வருமானத்துக்கு சாமியாக நினச்சி மாயாஜாலத்தில் கொடுத்தா தான் உண்டு, இல்லைன்னா இந்த தொழிலை வளமாக்கி தரணும்னு கேட்குற. இதான உண்மை.
ஆமாம்.
கால் வந்துட்டுவான். தூசாதி பணிகா தூசாதி வரலாம். இந்த இந்த துறையில் நிறைய ஜவுளிகளை பெறக்கூடிய பாக்கியமும் அது மூலமாக வருமானம் நிறையக்கூடிய பாக்கியத்தையும் பெற்று வெற்றியாக இருப்ப. இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா, வேற என்ன வேணும்?
உடம்பு
செம்மையாக்கி தரேன், உடம்பு பாதிப்பில்லாமல் இருப்பாய், வெற்றி அடைவாய். அதே கோம்பை தன்னுடைய பிள்ளையின் எதிர்கால வாழ்வை பற்றி கேட்டு வந்தவங்க. என்னடா தம்பி, உன்னுடைய பிள்ளை எங்கப்பா இருக்கு?
வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி இல்லை பையன்.
கால் வந்துட்டுவா. கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா. பையன் பேர் என்ன பேரு?
நரேன் கதிரவன்.
நரேன்.
நரேன் கதிரவன். ஒய்ஃப்க்கு ஸ்ட்ரோக் ஆகிட்டு பையனும் வளர்ச்சி இல்லை.
கண்ணை மூடிக்கா. இரண்டு மொழிகள் பேசுகிறாயே, தமிழ் போல இன்னொரு மொழி என்ன தெரியும்?
ஹிந்தி.
ஹிந்தி தெரியுமா? கால் வந்துட்டு வா.
உட்கார். உன்னுடைய துணைவியாரை போய் பார்த்தேன். ஒரு பக்கத்து பிரெயின் பக்கத்தில் இருக்கக்கூடிய நரம்புல பாதிப்பு இருக்குதான், உண்மையா?
ஆமாம், பையனும் அப்படி இருக்கான்.
அதனால் அவளுக்கு ஒரு பக்கத்தில் உள்ள கை கால் போன்றவைகள் மரமரத்து வாத நீரால் பாதிக்கப்பட்டு விட்டாள். உன்னுடைய பையனை பார்த்தேன். மூளை நரம்பியல் பிறப்பிலேயே மரபணுக்களில் சரியில்லாமல் பிறந்த மகன். ஆனால் அதை இப்போதைக்கு வளர்ச்சியான தெரபிகள் மூலமாக சரி பண்ணிக்கிட முடியுமா, இல்லை விதியே இதுதானாங்கிறது தெரியாமல் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்கிற நீ. கால் வந்துட்டு வா முருகா. அவனுடைய எதிர்காலத்தை காட்டுப்பா கருப்பசாமி. ஒரு சில மருத்துவத்தால் அவன் தன்னை தான் பேணிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நான் ஒரு மூணு வருஷத்தில் அவனுக்கு நான் உருவாக்கி தந்துடுறேன். அதில் உனக்கு வருத்தம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். உன் மனைவியை பூரணமாக எந்திக்க வைக்கிறேன். இந்தா வெற்றி உண்டு. சந்தோஷமா இருடா செல்லக்குட்டி, நல்லா இருக்கும். போயிட்டோம். கருப்பசாமிக்கு அதே கோம்பை வண்டி உருண்டோட சாணி தேவை. ரெண்டு பேரும் வண்டி வச்சுருக்காங்க. இன்னொரு ஆள் யாருப்பா வண்டி வச்சிருக்கிறது? நீ என்ன வண்டி வச்சிருக்க? டிராக்டர். விவசாய வண்டிக்கு வா முதல்ல. நீ என் பிள்ளை உட்காரு. ஏய் ஒழுங்கா காலில் விடலை. ம் ஏற்றுக்கிட முடியாது. போயிட்டா போயிட்டா. என்னடா சொல்லுத? சொந்தம் கொண்டாடும் போ. ஏய் தம்பி, அந்த வண்டிக்குள்ளே பேப்பர்லாம் உன்கிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம் சாமி, என்கிட்ட தான் இருக்குது.
ஆ எங்க இன்னொரு தரம் சொல்லு.
வண்டி பேப்பர்லாம் என்கிட்ட தான் இருக்குது சாமி.
ஒரிஜினல் பேப்பர்லாம் டூப்ளிகேட்லாம்
இருக்குது சாமி, எல்லாமே இருக்குது சாமி.
பேப்பரில் ஏதோ குழப்பம் இருக்குன்னு சாமி சொல்லுதுடா, அதானடா கேட்டேன்.
இல்லை சாமி, எந்த குழப்பம் இல்லைங்களே.
அப்படியா? இன்சூரன்ஸ்லாம் கரெக்டாக கட்டி முடிச்சு.
சொன்னி சொன்ன சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க.
ஆ
பேப்பரெல்லாம் கரெக்டாக தான் இருக்குதுங்க.
சரி, கண்ணமுடு ஒரு தடவை செக் பண்ணிக்காப்பா. என்ன? ஆமாம், இந்த தொழிலை உனக்கு நல்லாக்கி தரணும்.
சரி,
வேறு என்ன வேணும்?
விவசாயம் வரணும், கடன் அடைச்சி தரணும்.
இந்தாடா, விவசாய பூமியில் இந்த அஞ்சு ரூபாயை கொண்டு போய் போடு. இதை உன் வீட்டுக்கு கொண்டு வை, உன் கடன் தீரும், வெற்றியாக்கி தரேன்.
சரி
ஏழு முறை என்னைய பார்க்குறேன். சந்தோஷமா இருப்போ. நீ கால் வந்துட்டு வாடா.
அண்ணாச்சி உங்களுக்கு கோம்பை கிடையாது, நீங்கள் என்ன நிற்கிறீங்க? அவர் கோம்பை கிடையாதுலா, பின்ன என்ன நிற்காரு? நான் கோம்பை விபூதி தருகிறேன், பொறுமையாக இருந்தால் வரும். இந்த வண்டி நல்ல வண்டி தான், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வேற என்ன செய்யணும் உனக்கு?
நல்லா ஓட்டினா தாங்க.
கண்ணை மூடு. ஏன் எதுக்குங்கிறது எனக்கு தான் தெரியும், உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு வாயை அடக்கிட்டு இருக்கேன். போ. கருப்பசாமிக்கு இந்தா ஓட்டி தாரேன், சந்தோஷமா இரு. இந்த கனியை வீட்டில் வச்சு அடிச்சிரு. இன்னொரு ஓட்டுநர் யாரப்பா? ஓட்டுநர் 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 டிரைவர். திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? திருமணம் சம்பந்தமாக வரலாம். உன் கடனை தீர்த்து வெற்றியாக்கி தாரேன்டா தம்பி. வேற என்ன வேணும் உனக்கு?
சாமி நில பிரச்சனை, நம்ம நிலத்தை நம்பிட்டு பட்டா போட்டான் சாமி.
கண்ணை மூடு, அந்த இடத்துக்குள்ளே நான் போய் பார்க்கட்டும். இந்தா இந்த கனியை கொண்டு அங்கே போடு, உன் பிரச்சனை தீர்ந்துடும். போ. இந்தா நல்லாரு ஓடு, கால் வந்துட்டு வரலாம். மினி சாமி கும்பிட்டு எழுந்திரிச்சியா? உன்னை யார் வேண்டேன் என்று ஒதுக்கினார்களோ அவர்களே உன்னை நாடுவார்கள். புனிதமான கல்யாணத்தை நடத்தி தர வெற்றி உண்டுப்பா. இந்த உடல் வலியெல்லாம் தீர்ந்துரும், உனக்கு வருமானம் பெருகும், சந்தோஷமாக இருக்கலாம்.
வீடு கிளம்ப நெஞ்சோடி போட்டு சாமி.
அது வந்து எண்ணம், உடலால் அல்ல மனதால். அதனால் பயப்படாமல் இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம்.
அண்ணன் வந்து கொஞ்சம் நிலத்தை அவங்க பாகத்தை விற்கிறேன்றாங்க. எப்படி சாமி அதுக்கு என்ன?
வித்துருவோம், நம்ம பங்கு நமக்கு இருக்கட்டும், அதை விட்டு கொடுத்துருப்பா, நமக்கு வேண்டாம்.
அது ரெண்டு பேத்துக்கு பாகம்
அவங்க இஸ்வல் எஸ் வேண்டாம், என் மனத்தில் ஓடிடுதே, சந்தோஷமாக இருக்கலாம், போயிட்டு வரலாம்.
ஆமாம் சார்.
கருப்பசாமிக்கு பாய். இந்தா பக்கத்தில் வாப்பா, இந்தா நல்லா இரு. ஐயா வரோம் பெரியவரா. ஆ வாமா மீனாட்சி. மகாசு இந்தா எந்த குழப்பமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சுட்டாரு, வெற்றி உண்டு. ஓ சரி. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு செந்துரனே செல்லையவங்க.